நம்ம நிறைய T20 matches ஆடி இருக்கோம். ஆனா 50 ஓவர்ஸ் ஆடும் போதும் டெஸ்ட் மேட்ச் ஆடுறதும் அந்த அளவுக்கு இல்லை. இதுக்கான காரணங்கள் நிறைய இருக்கலாம். ஏன்னா இப்போ வந்து ஃபியூச்சரே T20 போட்டிகள்னா சொல்லலாம். எல்லாருக்குமே ஒரு மோசமான நாள் இருக்குங்க. இந்தியன் கிரிக்கெட்டுக்கு பொறுத்தவரையில் அந்த மாதிரி ஒரு மோசமான நாள் என்னைக்கு இருந்தது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, 50 ஓவர் கிரிக்கெட்ல இந்த சீரீஸ்க்கு முன்னாடி India versus Australia world cup final. அதே ஆஸ்திரேலியாவோட நம்ம சென்னையில வின் பண்ணோம் குரூப் ஸ்டேஜ்ல. ஆனா நம்ம அங்க விளையாட நமக்கு தெரியல. அது ஏன்னா கொஞ்சம் ஸ்லோ விக்கெட். ஏன்னா ஸ்லோவர் விக்கெட்ஸ் இருக்கும்போது இந்தியாவுக்கு அந்த அளவுக்கு நின்று ஆட தெரியறதுக்கான பொறுமை இன்னைக்கு வந்து இழந்துடுறோம் அப்படின்னு சொல்லி தான் நான் நினைக்கிறேன். ஏன் இந்த பொறுமை இல்லை அப்படின்னா T20 cricket நிறைய விளையாடுறதுனால இருக்கலாம். இன்னைக்கு என்னன்னா சேனா கண்ட்ரிஸை நல்லா விளையாடிடுறோம், அவே சீரீஸ் நல்லா ஆடணும், அவே சீரீஸ் நல்லா விளையாடணும்னு சொல்லிட்டு அது அந்த மாதிரி ஒரு பிச்சஸ்ல வந்து நல்லா பயிற்சி பெற்றிருக்கோம். ஆனா இப்ப இந்தியன் பிச்சஸ் ஒரு இந்தியன் கண்டிஷன் ஒரு spin bowling கண்டிஷன்ஸ்ல இருக்கிற ஒரு பிச்சஸ்ல நம்ம நல்லா விளையாடாத மாதிரி வந்து நமக்கும் தோணுது. ஒரு முக்கியமான ஒரே ஒரு விஷயம் தான் நீங்க கேட்டீங்களா, அந்த கேள்விக்கு ஒரே விஷயம் என்ன தெரியுமா? நம்ம பிளாட் பேட்டிங் ட்ராக்ஸ்ல விளையாடினது காரணம் மட்டும்தான். 50 ஓவர் வேர்ல்ட் கப் ஃபைனல் மேட்ச்ல ஒரு ட்ரை சர்ஃபேஸ்ல, சரிங்களா, இந்தியா 300 ரன் மேல அடிக்க போகணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணதுனாலதான் அந்த மேட்ச் நம்ம தோத்தோம். ஸ்ரீலங்கா கண்டிஷன்ஸ் என்ன ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா திரும்புற விக்கெட், அதுக்கு ஆட முடியல. இப்போ இந்தியாவில இதே மேட்சஸ் இருந்ததுன்னு வச்சுங்களேன், ஸ்ரீலங்கன் பிச்சஸ்ல இருக்கிற மாதிரி இருக்கிற டேர்ன் இந்தியாவில இருக்காது. முன்னாடி காலத்துல இருந்தது. இப்போ இந்த காலத்துல என்ன ஆயிருச்சு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சூப்பரா ரெடி பண்ணதுனால பிச்சஸையும் பிரமாதமா ரெடி பண்றாங்க. அதாவது பேட்டிங் ஏத்த மாதிரி. இந்த 50 ஓவர் வேர்ல்ட் கப்புக்காக எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, நிறைய ஒன் டே கேம்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த ஒரு window is very very important for preparing for World Cup. அதனாலதான் அந்த வார்த்தையை அவர் சொல்லியிருக்காரு. ஏன்னா இந்த ரெண்டு சீரீஸும் சரி, அதே மாதிரி பார்டர் கவாஸ்கர் சீரீஸ் ஆஸ்திரேலியால விளையாடும் போது ஈஸி கிடையாது. இந்தியாவுக்கு வந்து ஸ்பின் போலிங்கும் ஆதரவா இருக்கு. நமக்கு spin bowling இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா என்ன ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, அஸ்வினுக்கு அப்புறம் யாரு? அஸ்வின் இன்ஜர் ஆனார்னா உங்களுக்கு அந்த பொசிஷனை எடுக்கக்கூடிய ஒரு போலர் யாரு?
Welcome to Cricket Only. நான் உங்கள் ஈஸ்வர். இந்திய அணி கோச்சா gambhir நியமிக்கப்பட்டதை அடுத்து அவருக்கு கீழே வந்து ஒரு 2 அசிஸ்டன்ட் கோச் இருக்காங்க. யாருன்னு பார்த்தோன்னா Abhishek Nayar and Ryan ten Doeschate 2 பேர் இருக்காங்க. அதுல ரயான் டென் டோசெட் வந்து சவுத் ஆப்பிரிக்கால பிறந்து நெதர்லாண்டுக்காக விளையாடி இருக்காரு ஓடிஐலாம். ஸோ அவர் வந்து இப்போ வந்து இந்தியாவுக்கு அசிஸ்டன்ட் கோச்சா இருக்காரு. ஸோ அவர் வந்து ஒரு சில கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்காரு இந்திய அணியை பத்தி. ஸோ அவர் என்ன சொல்லியிருக்காரு, என்ன விஷயங்கள் அதுல இருக்கு, அதுல என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நம்மள்ட்ட பேசுறதுக்கு விக்னேஷ் கிரிக்கெட் எக்ஸ்பர்ட் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். ரயான் டென் டோசெட் அவர் வந்து இப்போ அசிஸ்டன்ட் கோச்சா இந்தியாவுக்கு வந்திருக்காரு. ஸோ அவரோட கோச்சிங்ல நம்ம பார்த்திருக்கோம், ஸ்ரீலங்கா சீரியஸை பார்த்துட்டோம். அந்த சீரீஸை பார்த்ததுக்கு அப்புறமா அவர் இப்ப வந்து ஒரு சில கருத்துக்களை வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அந்த கருத்துக்கள்லாம் எப்படி பாக்குறீங்கன்னு முதல்ல பார்க்கலாம். அவர் வந்து இந்தியாவுக்கு வந்து ஸ்பின் பவுலிங்க ஆட தெரியல, அதாவது போக்கஸ் இல்லாம ஆடுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்காரு. அது முற்றிலும் உண்மையா இல்ல அது வந்து தவறான கருத்தா?
அவர் சொன்னது வந்து 100க்கு 100 உண்மையான ஒரு விஷயம். இதுதான் நான் வந்து முன்னாடி இருந்த நம்ம ஒரு ஷோ பண்ணும்போது நான் சொன்னேன். மார்னே மார்க்கல் பத்தி நீங்க கேட்டீங்க. ஏன்னா வந்து ஒரு ஃபாஸ்ட் போலரை போலிங் கோச்சா கொண்டு வந்திருக்காங்க. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா பேட்டிங் சைட்ல உங்களுக்கு வந்து அசிஸ்டன்ட் கோச்சஸ் இருக்காங்க. போலிங் சைட்ல assistant coaches or Indian coaches நிறைய பேர் இல்லை. ஒரு ஃபாரின் கோச்சை ஒரு போலரா கொண்டு வந்திருக்காங்கன்னு நான் சொன்னேன். சரிங்களா? அவர் வந்து ஒரு tall lanky fast bowler South Africa, ஒரு ஹிட் the tech போலர்னு சொல்லுவோம்ல, அதாவது நல்லா பவுன்ஸ் பண்ணி போடக்கூடிய ஒரு போலரு. செனா கண்ட்ரிஸ் பத்தி நம்ம பேசினோம். South Africa, England, New Zealand and ஆஸ்திரேலியால நல்லா போடக்கூடிய அந்த மாதிரி ஒரு பிச்சர்ஸ்க்கு இருக்கிற ஒரு போலர், நல்லா பேர் பெற்ற ஒரு போலர் மார்னே மார்க்கல் இந்தியாவுக்கு வந்து கோச்சா, போலிங் கோச்சா இருக்காங்க. நம்ம அப்ப ஏன் அதை பத்தி நான் சொல்றேன்னா, நான் ஒரு பெரிய கேள்வி வச்சேன் லாஸ்ட் டைம், எப்படி வந்து ஸ்பின்னுக்கு நம்ம பேர் பெற்றோமோ அந்த ஸ்பின் இப்ப விளையாட தெரியலன்னு சொல்லிட்டு இந்த பாயிண்ட் நான் சொன்னேன். அதே தான் இப்போ வந்து இவங்க கருத்து தெரிவிச்சிருக்காரு. ஏன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்ம நிறைய T20 matches ஆடி இருக்கோம். ஆனா 50 ஓவர்ஸ் ஆடும் போதும் டெஸ்ட் மேட்ச் ஆடுறதும் அந்த அளவுக்கு இல்லை. இதுக்கான காரணங்கள் நிறைய இருக்கலாம். ஏன்னா இப்போ வந்து ஃபியூச்சரே T20 போட்டிகள்னா சொல்லலாம். ஆனா அவரே ஒரு ஆஸ்பெக்ட் என்ன பார்த்திருக்காருன்னா, இந்தியாவோட ஸ்ட்ரென்த்து ஸ்பின்ல தான் இருக்கு. ஹோம் சீரீஸ்க்கு ஸ்பின்னு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். சரிங்களா? லாங்கர் ஃபார்மேட்ஸ்க்கு ஸ்பின்னு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆனா அந்த ஸ்பின்னை நம்ம கரெக்டா விளையாடல. ஏன்னா அந்த ஒரு சீரீஸ் பாருங்க, அந்த ஒரு சீரீஸ்ல வச்சுதான் அவர் சொல்றாரு. நானுமே ரொம்ப ஆக்ரோஷமா அந்த விஷயத்தை பத்தி நான் சொன்னேன். இப்ப நிறைய கேள்விகள் வரலாம், என்ன சார் ஒரு சீரீஸ் வச்சு நீங்க டிசைட் பண்றீங்க, ஒரு ஆட தெரியல அப்படிங்கிறீங்க. ஏன்னா the way that we played, எப்படி நம்ம விளையாடி இருக்கோம் அந்த சீரீஸ்லங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
அதாவது ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்லாமா சார்?
அப்படி சொல்ற மாதிரி. ஆமா, இப்ப நான் ஏன் அந்த அந்த ஆஸ்பெக்ட் அவர் முன்வைக்கிறாரு, நானும் அதை சொல்றேன் அப்படின்னா, இப்ப ஒரு மேட்ச் எல்லாருக்குமே ஒரு மோசமான நாள் இருக்குங்க. இந்தியன் கிரிக்கெட்டுக்கு பொறுத்தவரையில் அந்த மாதிரி ஒரு மோசமான நாள் என்னைக்கு இருந்தது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, 50 ஓவர் கிரிக்கெட்ல இந்த சீரீஸ்க்கு முன்னாடி India versus Australia World Cup ஃபைனலுங்க.
அதே ஆஸ்திரேலியாவோட நம்ம சென்னையில வின் பண்ணோம் குரூப் ஸ்டேஜ்ல. ஆனா நம்ம அங்க விளையாட நமக்கு தெரியல. அது ஏன்னா கொஞ்சம் ஸ்லோ விக்கெட், சரிங்களா? இதே மாதிரிதான் நான் இன்னொரு இடத்துல வந்து ஒரு பதிவு பண்ணிட்டு இருந்தேன். 280 ரன் அடிச்சாலே இந்தியா வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி நான் ஒரு ஷோல நான் சொல்லியிருந்தேன். அதுக்கு ஏத்த மாதிரி அவங்க வந்து 280 அடிச்சிருந்தா கூட வின் பண்ணியிருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தது. ஏன்னா ஸ்லோவர் விக்கெட்ஸ் இருக்கும்போது இந்தியாவுக்கு அந்த அளவுக்கு நின்று ஆட தெரியறதுக்கான பொறுமை இன்னைக்கு வந்து இழந்துடுறோம் அப்படின்னு சொல்லி தான் நான் நினைக்கிறேன். ஏன் இந்த பொறுமை இல்லை அப்படின்னா இதுக்கான காரணம் நிறைய இருக்கலாம். T20 cricket நிறைய விளையாடுறதுனால இருக்கலாம், சரிங்களா? இல்லாட்டி கொஞ்சம் டெக்னிக் ஃபிளாஸ் இருக்கிறதுனால இருக்கலாம். ஏன்னா T20 cricket பொறுத்த வரைக்கும் ஃபோர்ஸ் அண்ட் சிக்ஸஸ் அடிக்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். நான் அதுக்காக 50 ஓவர் போட்டிகள்ல ஃபோர்ஸ் அண்ட் சிக்ஸஸ் கிடையாதோ, டெஸ்ட் போட்டிகள்ல கிடையாதுன்னு கிடையாது. ஆனா நீங்க அதிகமான பாலை நீங்க ஃபேஸ் பண்ணணும். அப்ப அதிகமான பால் ஃபேஸ் பண்ணும்போது ரிஸ்க் ஃப்ரீ கிரிக்கெட் ஆடணும்னு நான் சொன்னேன். அதே பாயிண்ட் தான் நான் சொல்றேன். ஸோ ரயன் டென் டஸ்காட்டே சொன்ன ஒரு விஷயம் என்னதுன்னா, நம்மளோட ஒரு சாதகமான ஒரு விஷயம் ஸ்பின்னு. அந்த ஸ்பின்னே வந்து முன்னாடி அளவுக்கு ஆடக்கூடிய நம்ம ஸ்பின்னை ஸ்ரீலங்காக்கு 3 மேட்சும் ஒரே மாதிரி விக்கெட்டை கொடுத்து வெளியில வந்து அந்த மேட்சை காலியா இருக்கும். ஸோ அந்த விஷயம்தான் அவருக்கும் வந்து ஒரு தோணின ஒரு விஷயம். ஆஸ் அசிஸ்டன்ட் கோச் அதை தான் வந்து அவர் வந்து மீன் பண்றாரு. ஏன்னா இன்னைக்கு என்னன்னா சேனா கண்ட்ரிஸை நல்லா விளையாடிடுறோம், அவே சீரீஸ் நல்லா ஆடணும், அவே சீரீஸ் நல்லா விளையாடணும்னு சொல்லிட்டு அது அந்த மாதிரி ஒரு பிச்சர்ஸ்ல வந்து நல்லா பயிற்சி பெற்றிருக்கோம். ஆனா இப்ப இந்தியன் பிச்சர்ஸ் ஒரு இந்தியன் கண்டிஷன் ஒரு spin bowling கண்டிஷன்ஸ்ல இருக்கிற ஒரு பிச்சர்ஸ்ல நம்ம நல்லா விளையாடாத மாதிரி வந்து நமக்கும் தோணுது. அதே தான் வந்து ரயனும் வந்து தெரிவிச்சிருக்காங்க.
இல்ல, அவருமே சொல்லியிருக்காரு, ஃபாரின் பிட்சஸ் அதாவது சைனா கண்ட்ரீஸ்ல வந்து விளையாடுறதுக்கு கான்சன்ட்ரேஷன் ரொம்ப அதிகமா இருக்கு. அதனால இவங்க ஸ்பின்ன வந்து டிராபேக்கா இருக்கு இவங்க விளையாடுறதுல. அங்க கான்சன்ட்ரேஷன் அதிகமா இருக்கிறதுனால இங்க வந்து அவங்க விளையாடுறதுல கான்சன்ட்ரேஷன் கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதோட இல்லாம ஸ்ரீலங்கால ஸ்பின்னுக்கு மட்டுமே 27 விக்கெட்டை விட்டுருக்காங்க அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்றாரு அந்த இடத்துல அவரு. சோ டாப்
கட்டாயமாக இதுதான். சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லுங்க. அதான் சார், டாப்ல இருந்து சொல்லுங்க சார்.
இல்ல கட்டாயமா அதான் டாப் லைன் இல்ல இல்ல நீங்க கண்டினியூ பண்ணுங்க. சாரி.
ஸ்பின்ல டாப்ல இருந்த டீம் வந்து இன்னைக்கு ஸ்பின்ன வந்து இந்த அளவுக்கு பேசக்கூடிய மாதிரி மாறினதுக்கு காரணம் என்ன அப்படிங்கறதான் சார் புரியவே மாட்டேங்குது.
இது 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 வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம வந்து இதை பார்க்கணும். அதான் 2-3 ஆங்கிள் பார்க்க வேண்டியது, சரிங்களா? ஏன் ஸ்பின் அந்த அளவுக்கு விளையாடல, ஆடுறது இல்லை அப்படின்னா, நம்ம வந்து டக்குன்னு ஒரு 50 ஓவர் 20 ஓவர் போட்டிகள் முடிச்சுட்டு டக்குன்னு வந்து ஒரு 50 ஓவர் போட்டி விளையாட போறோம், சரிங்களா? நீங்க நினைச்சு பாருங்க, 2 மாசமா ஐபிஎலுக்கு விளையாடினோம். அதுக்கு முன்னாடி ஐபிஎலுக்கு முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னா நிறைய T20 போட்டிகள் தான் இருந்தது, சரிங்களா? இன்டர்நேஷனல் போட்டிகள் T20 தான் இருந்தது. அதுக்கப்புறம் ஐபிஎல், அதுக்கப்புறம் வேர்ல்ட் கப். இந்த வேர்ல்ட் கப் இருக்கிறதுக்காக இந்த வருஷத்திலேயே நீங்க பாத்தீங்கன்னா நிறைய T20 போட்டிகள் தான் விளையாடினாங்க. அதுக்கான காரணம் என்னன்னா, வேர்ல்ட் கப்புக்காக ஒரு நீங்க என்ன சொல்லலாம், ஒரு பயிற்சி ஆட்டமா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
ஓகேங்களா? ஸோ ஒரு ஒத்திகை மாதிரி நீங்க சொல்லலாம். அந்த ஒத்திகைக்காக தான் வந்து இந்த இவ்வளவு மேட்சஸ் நடந்ததுன்னு சொல்லலாம். பைலாட்ரல் சீரீஸே பாத்தீங்கன்னா அவ்வளவு நடந்தது. டக்குன்னு அந்த 50 ஓவர் கான்டெஸ்ட் போகும்போது, அதுவும் பால் டேர்ன் ஆகும்போது இந்தியா வந்து அவங்களோட வீக்னஸ் எக்ஸ்போஸ் பண்ண காரணம் என்ன அப்படின்னா, நிறைய மேட்சுகள் விளையாடல, அந்த 50 ஓவர் விளையாடல. அதே மாதிரி நான் ஒரு முக்கியமான ஒரே ஒரு விஷயம் தான் நீங்க கேட்டீங்களா, அந்த கேள்விக்கு ஒரே விஷயம் என்ன தெரியுமா? நம்ம பிளாட் பேட்டிங் ட்ராக்ஸ்ல விளையாடினது காரணம் மட்டும்தான். 50 ஓவர் வேர்ல்ட் கப் ஃபைனல் மேட்ச்ல ஒரு ட்ரை சர்ஃபேஸ்ல, சரிங்களா, இந்தியா 300 ரன் மேல அடிக்க போகணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணதுனாலதான் அந்த மேட்ச் நம்ம தோத்தோம். அந்த சிங்கிள்ஸ் அண்ட் டூஸ் ஆடிட்டு இந்த மாதிரி பிச்சுக்கு வந்து 300 ரன் அடிக்க முடியாது, கஷ்டமான பிச்சுன்னு நினைச்சிருந்தாங்கன்னா, அதுக்கு ஏத்த மாதிரி ரன் ஸ்கோர் பண்ணியிருந்தாங்கன்னா, ரன் பால் ஸ்கோர் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த மாதிரி நிலைமை வந்திருக்காது. ப்ராப்ளம் என்னன்னா 50 ஓவரையும் நம்ம 20 ஓவர் ஆட்ட மாதிரி நம்ம எடுத்துட்டு போறோம், அதுதான் பிரச்சனை.
சார் இப்ப என்னன்னா இதுக்கு முக்கிய காரணம் வந்து ஐபிஎல் சொல்லலாமா சார்? ஐபிஎல் தான் மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா பிளாட் பிச்சா போட்டு விட்டுறாங்க. அண்ட் then பேட்டர்ஸ்க்கு ஃபேவரா தான் இருக்கு, பவுலர்ஸ்க்கு ஃபேவரா அதுல இல்லவே இல்லை ஐபிஎல்ல பொறுத்த வரைக்கும். ஸோ இதுக்கு முக்கிய காரணமா வந்து கண்டிப்பா ஐபிஎல்ல சொல்லலாமா சார்?
கட்டாயமா நான் சொல்லுவேன், 100% சொல்லுவேன், ஐபிஎல் தான் காரணம். ஏன்னா ஐபிஎல் வந்து, ஏன்னா ஒரு விஷயம் நம்ம ஒத்துக்கணுங்க, சரிங்களா? காசு இல்லாம ஆட்டம் இல்லைன்னு சொல்லலாம், ஆட்டம் இல்லாம காசு, அந்த காசோட விஷயம் அங்க வந்துருது. ஆட்டம் இல்லாம காசு இல்லைன்னு சொல்லி அதையும் நம்ம சொல்லலாம். எதுக்கு நான் அந்த ஆட்டம் இல்லாம காசு இல்லைன்னா, யாருமே வந்து ஒரு ஐபிஎல் மேட்ச்ல ஒரு அணி வந்து 100 ரன் அடிக்குது, தடுமாறி 100 ரன் அடிக்குது. ரெண்டாவது அணி அதான் ரெண்டாவது போலிங் போட அதே அணி டிஃபெண்ட் பண்றாங்க, 90 ரன்ஸுக்கு அந்த அணியை ஆல் அவுட் ஆக்குறாங்க இன்னொரு அணியை. அந்த மாதிரி ஒரு டார்கெட் இருந்து அதை டிஃபெண்ட் பண்றதுன்னா அது யாரும் அப்ரிஷியேட் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஒரு டஃப்பான பிச்சில் என்னால 120 ரன் கூட அடிக்க முடியல, 100 ரன் தான் அடிக்க முடிஞ்சிருக்கு, ஆனா அந்த 100 ரன்னை நான் டிஃபெண்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தா அதுவும் ஒரு மாதிரியான வந்து ஒரு க்ளோஸ் பினிஷ் மேட்ச் தாங்க, அதுவும் ஒரு த்ரில்லிங் கான்டெஸ்ட் தான். ஆனா மக்கள் அதை விரும்புறது இல்லை. நமக்கு வேணுங்கிறது என்னதுன்னா, முதல் டீமை 260 ரன் அடிக்கணும், ரெண்டாவது டீமை அந்த 261 ரன் வந்து 19.5 ஓவர்ஸ்ல வந்து வின் பண்ணணும். கரெக்டுங்களா? அது அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் ஆயிருச்சு. 4 and 6 தான் மைண்ட் செட் ஆயிருச்சு. ஏன்னா இன்னைக்கு வந்து கிரிக்கெட் எப்படி பார்க்க ஆரம்பிக்கிறாங்கன்னா, இது நான் தப்பா ரைட்டா நான் சொல்ல விரும்பல, நியூ ஏஜ் பீப்புள் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க கிரிக்கெட்டை, சரிங்களா? அப்படி இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு அந்த 4s and 6s தான் மனசுக்குள்ள வந்து ஒரு உற்சாகம் கொடுக்கறது. ஒரு டாட் பால் ஆடினாக்கா அது ஒரு உற்சாகம் கொடுக்கல, சிங்கிள்ஸ் ஆடினா அந்த உற்சாகம் கொடுக்கல. எல்லாருக்கும் அந்த 4s and 6s மேல அவ்வளவு ஆர்வம் வந்துருச்சு. ஸோ அதனாலயுமே கேம் மாறி போயிடுச்சு. ஸோ அதனால என்ன பண்றாங்க, அதுக்கேற்ற மாதிரி ஒரு பிளாட் பிச் ரெடி பண்றாங்க.
ஸோ அந்த பிளாட் பிச்சில் அடிக்க முடியும். ஆனா every pitch will not be flat. இன்னைக்கு ஸ்ரீலங்கன் கண்டிஷன்ஸ் என்ன ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா திரும்புற விக்கெட், அதுக்கு ஆட முடியல. இப்போ இந்தியாவில இதே மேட்சஸ் இருந்ததுன்னு வச்சுங்களேன், ஸ்ரீலங்கன் பிச்சஸ்ல இருக்கிற மாதிரி இருக்கிற டேர்ன் இந்தியாவில இருக்காது. முன்னாடி காலத்துல இருந்தது. இப்போ இந்த காலத்துல என்ன ஆயிருச்சு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சூப்பரா ரெடி பண்ணதுனால பிச்சஸையும் பிரமாதமா ரெடி பண்றாங்க. அதாவது பேட்டிங் ஏத்த மாதிரி. நாங்க என்ன சொல்லுவோம், அதை கான்கிரீட் தரை அப்படிம்போம். ஏன்னா கான்கிரீட் தரையில நீங்க கிரிக்கெட் ஆடும்போது பால் வந்து ஒன்றும் பெருசா ஸ்பின் ஆகாது, ஒரே மாதிரி தான் வரும், ஈஸியா விளையாடலாம், எல்லாமே பண்ணலாம். ஆனா இதுவே கொஞ்சம் ட்ரை அப்ரேசிவ் சர்ஃபேஸா இருந்ததுன்னா பால் எங்கேயாவது ஒரு இடத்துல குட்டிட்டுனா அப்படியே பாப் ஆஃப் டஸ்ட் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு புழுதி கிளம்பும், ஒரு எக்ஸ்ட்ராவா ஒரு பவுன்ஸ் ஒன்று வரும். இதெல்லாம் முன்னாடி காலத்துல இந்தியன் பிச்சஸ்ல நடந்துட்டு இருந்தது. இப்போ அதுக்கான வந்து ஒரு ஸ்கோப்பே கொடுக்கறது இல்லை. ஏன்னா எல்லாருமே ஹை ஸ்கோரிங் கேம் பாக்குறாங்க. இதுதான் காரணம்.
அண்ட் then அவர் சொல்லியிருக்காரு, ஸ்பின்ன ஆடுறதுக்கு டெக்னிக் மட்டும் இருந்தா பத்தாது, மென்டல் ஸ்ட்ரென்த் வேணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட சொல்லியிருக்காரு சார். இது எந்த அளவுக்கு வந்து அப்ளை பண்றாங்க இந்தியன் டீம், இல்ல அப்ளை பண்றதே மறந்துட்டாங்களா?
மென்டல் ஸ்ட்ரென்த் தான் நான் முக்கியமா. டெக்னிக் பாருங்க, எவ்வளவோ பேரு டிஃப்ரெண்ட் டெக்னிக் வச்சு ஆனா ஹையஸ்ட் லெவல்ல சூப்பரா ஆடி இருக்காங்க. இதுக்கு நான் உதாரணம் நிறைய பேருக்கு நான் சொல்றேன். முதல்ல ஆரம்பிச்சது யாருன்னா சிவ்நரேன் சந்திரபால். அவர் பேட் எங்க பிடிப்பாரு தெரியும்ல, எங்கேருந்து அவரு நார்மல் ஸ்டாண்ட்ஸ் கிடையாது. சந்திரபாலோட ஸ்டாண்ட்ஸ் பாத்தீங்கன்னா மிட் விக்கெட்ல ஃபேஸ் பண்ற மாதிரி ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு அப்புறம் பால் போடும்போது அவர் கரெக்டா வந்து பொசிஷன்ல வந்து விளையாடிடுவாரு. அதே மாதிரி ஒரு பாகிஸ்தான் கிரிக்கெட்டர் பாத்தீங்கன்னா ஃபாவத் ஆலம்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் இப்படிதான் ஒரு மாதிரியா வந்து பேட்டை பிடிச்சிட்டு இருப்பாரு. நீங்க அவங்களாம் விடுங்க, நம்ம தலைவர் மகேந்திர சிங் தோனி எடுத்துங்க, சரிங்களா? இன்னைக்கும் வந்து அவர் ஸ்பின்னு ஃபாஸ்ட் பவுலர்ஸ்க்கும் ஸ்பின்னர்ஸ்க்கும் பார்த்தாக்கா ஃபாஸ்ட் பவுலர்ஸ் இன்னும் சூப்பரா ஆடுவார், ஸ்பின்னர்ஸ் ஆட மாட்டாரு. ஆனா அவர்கிட்ட நான் ஒரே ஒரு விஷயம் நான் பார்த்து புரிஞ்சுக்கிட்டது என்னது அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஈவன் வந்து ஒரு ஸ்பின்னர் வந்தாலும் அந்த ஸ்பின்னரை எப்படி நான் கரெக்டா நின்று நிதானமா விளையாடணும். நீங்க அந்த 2011 வேர்ல்ட் கப் ஃபைனல்லே பாருங்க, முரளிதரன் வராரு, நான் முரளிதரன் இருக்கிறதுனால நான் ஃப்ரண்ட்ல போறேன். முரளிதரன் அடிக்கிறதுக்காக அவர் உள்ள போல, முரளிதரனை விக்கெட் விடாம 10 ஓவர் விளையாடணும் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணத்துலதான் அவர் வந்து அவரே ப்ரமோட் பண்ணி யுவராஜ் சிங்க்கு முன்னாடி அவர் வந்தாரு. ஏன்னா யுவராஜ் சிங் லெஃப்ட் ஹேண்டர், முரளிதரன் போடுற போலிங்க்கும் யுவராஜ் சிங் அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, நான் முன்னாடி போய் நான் ஆடி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கேரி கர்ஸ்டன் கிட்ட சொல்றாரு. சோ அவரோட திங்கிங் பவர் அங்க என்ன அப்படின்னா, முரளிதரனை விக்கெட் எடுக்க விடக்கூடாது, சரிங்களா? இப்போ அந்த மாதிரி யாரும் யோசிச்சாங்கன்னா யோசிக்கல, நான் ரன் ஸ்கோர் பண்ணணும்னு நினைச்சாங்க தவிர நான் விக்கெட் விடாம விளையாடணுங்கிற ஒரு திங்கிங் வந்தாலே உங்களுக்கு டெக்னிக் மேட்டர் கிடையாது, அது temperament. Technique is different from temperament. உங்க மைண்ட் கேம் எப்படி இருக்கு, தோனியும் வந்து நிறைய பால் வந்து பீட்டன் ஆவாரு, எல்லாம் ஆவாரு, ஒரு மாதிரியா ஆடுவாரு அவரு. ஆனா விக்கெட்டை விட மாட்டாரு. அந்த விக்கெட் விடாம ஆடுறதுக்கு அது வந்து அந்த ஒரு பிடி இருக்கணும். அது இருந்தாலே உங்களுக்கு லாங்கர் வெர்ஷன் ஆடுறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும்.
ஸோ இப்போ இவர் சொல்லியிருக்கிறது இன்னொன்னு என்னன்னா, எங்களுக்கு வந்து இலக்கு வந்து WTC தான் எங்களோட இலக்கு. அதை தவிர எங்களுக்கு வேற எந்த இலக்குமே கிடையாது. ஏன்னா T20 world கப்பை ஜெயிச்சுட்டு வந்த ஒரு டீம். ஸோ இந்த டீமை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் பண்ணணும்னா நான் அந்த ஸ்பின் டிபார்ட்மெண்ட்டை கையில எடுத்து நான் கொஞ்சம் ட்ரைன் நல்லா பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன்னுங்கிற மாதிரி அவரே சொல்லியிருக்காரு. அண்ட் then எங்களோட இலக்கு முக்கியமா பாத்தீங்கன்னா WTC தான். ஏன்னா நாங்க ஆஸ்திரேலியாவுக்கு முன்னாடி இருக்கோம், எங்களுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் தான் காம்படிஷன் ஹெவியா போயிட்டு இருக்கு. இதுக்கு இடைப்பட்ட கேப்ல பாத்தீங்கன்னா பங்களாதேஷ் அண்ட் நியூசிலாந்து சீரீஸ் மட்டும்தான் இருக்கு டெஸ்ட். அண்ட் then இதுல பாத்தீங்கன்னா ஒரு சீரீஸ் மட்டும் ODI இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு சார். ஸோ இது எந்த அளவுக்கு இந்த சீரீஸ்லாம் எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுது sir? And then Border Gavaskar trophy இருக்கு. ஸோ இப்போ ஒரு 3 சீரீஸ் இருக்கு, அப்புறம் WTC வந்துடும். ஸோ இந்த இதெல்லாம் எப்படி அவங்க கரெக்ட் பண்ண போறாங்க சார்?
இல்ல, அதாவது இப்ப கிரிக்கெட் எப்படி ஆடுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம முன்னாடி ஒரு விஷயம் பார்க்கணும். இது சீசனுக்கு ஏத்த மாதிரி அடுத்து என்ன வேர்ல்ட் கப் வருது, சரிங்களா? இப்ப அடுத்தது வந்து ஒரு 50 ஓவர் உலக கோப்பை போட்டி வருது அப்படின்னா அதுக்கு முன்னாடி வருஷம் நிறைய 50 ஓவர் மேட்சஸ் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு, இல்ல அதே வருஷம் ஆடுறதுக்கான இருக்கு. T20 world cup இந்த வருஷம் வந்தது, அதனால அந்த ஸ்டார்ட் ஆஃப் the இதுல வந்து நிறைய T20 matches ஆடினாங்க. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா பிக்சர்ஸ் பாத்தீங்கன்னா WTCக்கு ஏத்த மாதிரி இருக்கிறதுனால நிறைய டெஸ்ட் மேட்சஸ் நடக்குது. லாஸ்ட் 1 இயர் எடுத்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் 1 இயர்ல வந்து நம்பர் ஆஃப் டெஸ்ட் மேட்சஸ் ரொம்ப கம்மி, சரிங்களா?
கரெக்ட்.
எனக்கு தெரிஞ்ச லாஸ்ட் ஒரு 5 years, 6 years or even 10 years data எடுத்து பார்த்தாலும் இந்த லாஸ்ட் 1 இயர் தான் ரொம்ப கம்மியா டெஸ்ட் மேட்சஸ் ஆன மாதிரி ஒரு டேட்டா உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா உலகக்கோப்பை 50 ஓவர் சர்வதேச கிரிக்கெட் போட்டி, அதுக்கப்புறம் வந்து உலகக்கோப்பை 20 ஓவர் சர்வதேச கிரிக்கெட் போட்டி, இது ரெண்டுமே வந்து வந்ததுனால. அடுத்தது வந்து ஒரு ICC event என்ன வருதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா WTC. So அதனால பிட்வீன் இந்த டைம்ல நிறைய டெஸ்ட் மேட்சஸ் நடக்குது. இப்ப பாருங்க, ஒரு டெஸ்ட் மேட்ச் என்ன போயிட்டு இருக்கு, பங்களாதேஷ்க்கும் பாகிஸ்தானுக்கும் ஒண்ணு போயிட்டு இருக்கு, சரிங்களா? இங்கிலாந்து ஸ்ரீலங்காவுக்கு போயிட்டு இருக்கு, சரிங்களா? போன வருஷம் இதே டைம்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி போட்டிகள் நடக்கல. ஓகே, இந்த 50 ஓவர் வேர்ல்ட் கப்புக்காக எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, நிறைய ஒன் டே கேம்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க.
ஓகே.
ஸோ இந்த ஒரு window is very very important for preparing for World Cup. அதனாலதான் அந்த வார்த்தையை அவர் சொல்லியிருக்காரு. ஏன்னா இந்த ரெண்டு சீரீஸும் சரி, அதே மாதிரி பார்டர் கவாஸ்கர் சீரீஸ் ஆஸ்திரேலியால விளையாடும் போது ஈஸி கிடையாது, சரிங்களா? இந்தியாவில விளையாடும் போதும் அது ஈஸி கிடையாது, ஆஸ்திரேலியா விளையாடும் போதும் அது ஈஸி கிடையாது. ஸோ இந்த மூணு சீரீஸுமே ரொம்ப முக்கியமான சீரீஸ்.
ஸோ இப்போ என்னன்னா, நான் இப்போ நீங்க சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா Bangladesh, New Zealand, South Africa, Australia, England 2025 வரைக்கும் இவ்வளோ டீமோட நம்ம பிளான் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா ஒரே ஒரு T20 மட்டும்தான் ஆடுறாங்க சவுத் ஆப்பிரிக்கா கூட. அண்ட் then வந்து ஒரு 3 ODI விளையாடுறாங்க. கடைசியா இந்த இயர் எண்டுல பாத்தீங்கன்னா டிசம்பர் அது கிட்ட பாத்தீங்கன்னா இங்கிலாண்டோட விளையாடுறாங்க.
மித்தபடி எல்லாமே பார்த்தீங்கன்னா டெஸ்ட் சீரியஸ் தான் நிறைய இருக்கு. ஸோ இந்த WTC நமக்கு எந்த அளவுக்கு கடினமா இருக்கும். ஸோ அதுக்கு நம்ம பங்களாதேஷை தாண்டணும், நியூசிலாந்தை தாண்டணும், ஆஸ்திரேலியாவை தாண்டணும். ஸோ இதெல்லாம் தாண்டினா தான் நம்ம அங்க போக முடியும். ஸோ இந்த மேட்சஸ்லாம் இந்தியாவுக்கு எவ்வளவு குரூஷியலா இருக்கும் சார்? ஏன்னா இப்ப ஸ்பின்ல வேற வீக்கா இருக்கும் நம்ம.
இந்தியா இல்ல, நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, இந்த ஒரு சீரீஸ் வந்து நீங்க விட்டுருங்க, சரிங்களா? இந்த ஒரு சீரீஸ் நடந்துருச்சு, பாடம் கத்துக்கிட்டாங்க, சரிங்களா? அது நிறைய விஷயத்தினால இருக்கலாம், அதை விட்டுருங்க. இப்போ முடிஞ்சு போன விஷயத்துக்கும் இப்ப அடுத்து வரக்கூடிய, எனக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருக்குன்னா, ஒரு ஃபாரின் பிளேயர், அதாவது ரயன் டென் டஸ்காட்டு, ஓகே, ஒரு அதுவும் நெதர்லாண்ட்ஸ் பிளேயரு, இந்த மாதிரி யோசிச்சு ஒரு விஷயம் சொல்றதுங்கிறது ஒரு ரொம்ப இந்தியன் டீமுக்கும் ஒரு ஆதரவா இருக்கு. அதுதான் நம்ம வந்து ஒரு பாசிட்டிவ் சைட்ல நம்ம பார்க்கணும். ரெண்டாவது விஷயம் இதுல என்ன பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்தியாவுக்கு வந்து இதை ஈஸியா ஃபிக்ஸ் பண்ணலாம். ஏன்னா ஸ்பின் ஆடுறது ரொம்ப கஷ்டம் கிடையாது. ஏன்னா நம்ம லெகசி அப்படி. நான் கஷ்டம் இல்லைங்கிறத எப்படி சொல்றேன்னா, இந்த பிளேயர்ஸ் எல்லாம் புதுசா ஆட போறது இல்லை. இப்போ ஒரு ஆஸ்திரேலியன்ஸ்க்கு வந்து ஒரு ஸ்பின் ஆடுறதோ, ஒரு இங்கிலாந்துக்கு ஸ்பின் ஆடுறதோ, ஒரு புதுசா வரக்கூடிய பிளேயர்ஸ்க்கு ஆடுறது ரொம்ப கஷ்டம். இவங்க எல்லாருமே வந்து லோவர் டிவிஷன்ல ஆடும்போது ஒரு சரியான ட்ராக் இல்லாம நிறைய திரும்புற ட்ராக்ல தான் விளையாடி இருக்காங்க. அப்படி விளையாடி தான் அவங்க ஹையர் இடத்துக்கு வந்திருக்காங்க. ஸோ அவங்க அடாப்டபிலிட்டி ஈஸியா பண்ணலாம், நம்பர் 1. நம்பர் 2, இந்தியாவுக்கு வந்து ஸ்பின் போலிங்கும் ஆதரவா இருக்கு. நமக்கு spin bowling இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா என்ன ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, அஸ்வினுக்கு அப்புறம் யாரு? அஸ்வின் இன்ஜர் ஆனார்னா உங்களுக்கு அந்த பொசிஷனை எடுக்கக்கூடிய ஒரு போலர் யாரு? ஒரு ரைட் ஆர்ம் ஆஃப் ஸ்பின்னர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு ஆளு வந்து மைண்ட்ல வருது வாஷிங்டன் சுந்தர், சரிங்களா? ஆனா அஸ்வின் அளவுக்கு அவர் ரீப்ளேஸ் பண்ண போறாரா? இல்ல. ஸோ வாஷிங்டன் சுந்தர் மாதிரி இருக்கிற ஆளுக்கும் வேற இருக்கிற ஆளுக்கும் இந்த டொமஸ்டிக் சீசன் தான் ஹெல்ப் பண்ண போறது அவங்க. ஏன்னா because நிறைய டெஸ்ட் மேட்சஸ் ஆட போறாங்க. சரி, ஏஜ் ஆக ஆக இன்ஜுரி அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது நம்பர் 1. ரெண்டாவது விஷயம், இன்ஜுரி ஆனாலும் ரிகவரியும் உங்களுக்கு அதிகமாகும். டைம் இமீடியட்டா வந்து இப்போ இதுக்காக அஸ்வின் வந்து காயம் ஆயிடுவாருன்னு நான் சொல்ல வரல, பட் ஆனா ப்ராபபிலிட்டி அதிகமா இருக்குல்ல ஏஜ் ஆக ஆக. ஸோ அதுதான் வந்து நம்ம ஒரு விஷயம் பார்க்கணும். ரெண்டாவது விஷயம் நம்ம என்ன பார்க்கணும்னா, எங்க விளையாட போறோம்? இப்ப பங்களாதேஷ் சீரீஸ் எங்க விளையாட போறோம், நியூசிலாந்து சீரீஸ் எங்க விளையாட போறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இது எல்லாமே சப்கான்டினென்ட் கண்டிஷன்ஸ்ல விளையாட போறோம், சரிங்களா?
கரெக்ட்.
ஸோ அப்படி இருக்கிறதுனால இது வந்து ஒரு கரெக்டா அமையிற ஒரு வாய்ப்பு நமக்கு எங்க விட்டுருக்கோமோ அந்த வந்து நம்ம எடுத்துட்டு போறதுக்கான நல்ல வாய்ப்பு வந்து. ஸோ அது அந்த ஒரு விஷயத்தை தான் நான் சொல்லுவேன்.
பாப்போம் சார். இந்தியாவோட அசிஸ்டன்ட் கோச்சா
இன்னொரு முக்கியமான விஷயம், இதை நான் சொல்ல மறந்துட்டது என்னது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நமக்கு ஒரு பெரிய ரிலீஃப் என்ன அப்படின்னா, ரோஹித் சர்மாவும் சரி, விராட் கோலியும் சரி, அண்ட் ரவீந்திர ஜடேஜா 3 பேருமே T20 போட்டிகள்ல இருந்து வெளியில வந்துட்டாங்க.
சொல்லுங்க.
ஸோ இப்போ இருக்கிற மைண்ட் செட் அவங்க எப்படி அடாப்ட் பண்ணிப்பாங்க ஃபியூச்சர்ல பாத்தீங்கன்னா, லாங் இன்னிங்ஸ் விளையாடணும். எனக்கு ஒரு கட்டாயம் இல்லை, எனக்கு ஒரு கட்டாயம் இல்லை.
ஓவர்
அதாவது 10 பால் 30 ரன் அடிக்கணும், இல்ல 20 பால் 50 ரன் அடிக்கணும், 25 பால் 50 ரன் அடிக்கணுங்கிறத ஒரு கட்டாயம் அவங்களுக்கு கிடையாது. ஸோ அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி சீனியர் பிளேயர்ஸா இருக்கிறதுனால இனிமே அவங்க வந்து அந்த வேல்யூ ஃபார் விக்கெட்டை இன்னும் அதிகமா எடுத்துட்டு போவாங்க. இதுக்கு ஒரு ஷிஃப்ட் எங்க வருது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அந்த T20 போட்டிகள் விளையாடாம இருக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த 50 ஓவரையும் டெஸ்ட் மேட்சஸையும் ஆடுறதுனால அது ஈஸியா அவங்களால எடுத்துட்டு போக முடியும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
பார்ப்போம் சார். நீங்க இப்படி சொல்றீங்க, பட் 2025 IPL வேற இருக்கு. ஸோ அது வந்து T20 தான். அந்த ஃபார்மேட்ல அவங்க 3 பேருமே விளையாடுவாங்க. ஸோ அதுக்கும் அவங்க பயிற்சி எடுக்கும் போதும் அதே 10 பால்.
இல்ல நான் எப்படி சொல்வேன்னா, நீங்க T20க்கு ஈஸியா அடாப்ட் ஆகிக்கலாங்க. அடிச்சு ஆடுறதே ஈஸியா அடாப்ட் ஆகிக்கலாம். நின்னு ஆடுறதா இன்னைக்கு எப்பவுமே நான் சொல்லுவேன். இப்ப நீங்க ஒரு பேட்டர் கிட்ட போய் கேளுங்க, சரிங்களா? நீங்க பக்கத்துல உங்க ஃப்ரெண்டு கிட்ட போய் நீங்க சொல்லி சொல்லுங்க, டே மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி சொல்லுவேன், டே உன்னோட இது என்னதுன்னா 50 பால் அவுட் ஆகாம ஆடணும்டா அப்படின்னு சொல்லுங்க, ஓகேங்களா? 10 பால் அவுட் ஆயிடுவான், சரிங்களா? 10 பால்ல வந்து 50 ரன் அடிக்கணும்னு சொல்லுங்க. 50 ரன் நான் சொல்ல, 20 ரன் 30 ரன் அடிக்கணும்னு சொல்லுங்க. அவன் 4 and 6 அடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. So run scoring is possible. Defend பண்ணி ஆடுறதுதான் ரொம்ப கஷ்டம், நின்று ஆடுறதுதான் கஷ்டம், சரிங்களா? ஸோ அந்த அடாப்டபிலிட்டி அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்திருக்கும் அப்படின்னு சொல்றேன். So adaptability into T20 is easier, adaptability into test match and one day கொஞ்சம் டைம் எடுக்கும். இவங்க எக்ஸ்பீரியன்ஸா இருக்கிறதுனால அவங்களால ஈஸியா பண்ணிட முடியும்.
ஓகே சார், பார்ப்போம் சார். அசிஸ்டன்ட் கோச்சா இருக்க ரைண்டி டோசெட் வந்து இந்தியன் டீமை அனலைஸ் பண்ணி ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. ஸோ இந்த விஷயத்துல அவர் கருத்து சொன்ன விஷயத்துல தானே இறங்கி அதுக்கான வந்து ரிலீஃபை வந்து பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. ஸோ இவங்களோட இலக்கு WTC. So இந்த இலக்கை நோக்கி எப்படி டீமை வந்து பயணிச்சுட்டு போறாங்க, எந்த அளவுக்கு டீமை வந்து நல்ல ஒரு முன்னிலைப்படுத்தி எல்லாருக்கும் டஃப் கொடுக்குற மாதிரியான ஒரு இந்தியன் டீம் எப்படி கட்டமைக்கிறாங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.